என்னையா அப்படி பாக்குறீங்க? சினிமாவுல சிங்கத்தை காமிச்சிட்டு ஹீரோவை காட்டினா கிளாப்ஸ் அடிக்கிறீங்க, புளிய காமிச்சிட்டு வில்லனை காமிச்சா விசில் அடிக்கிறீங்க. இங்க என் ஜிம்மிய காமிச்சிட்டு என்ன காமிச்சா திரு திருன்னு முழிக்கிறீங்களே. What is this?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலீங்க.
கிழவா, வருஷந்த போதும், கொஞ்சம் தள்ளி நில்ல. ஆமா, கூட்டமா வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
எங்க அண்ணன் பிள்ளைய ஆளை தூக்கிட்டு போயிடுச்சுங்க.
யானைக்கு எத்தனை கால்னாவது பாத்தீங்களாயா?
நாங்க பார்த்ததே கால் யானைதாங்க.
அச்சத்துல மிச்சத்தை பாக்கலீங்க.
அட என்னையா உங்களோட பெரிய ரோதனையா போச்சு. நான் நினைக்கிற யானையும் நீங்க சொல்ற யானையும் ஒன்னான்னு கம்பேர் பண்ணத்தான் கேக்குறேன்.
அப்படின்னா நீங்க நினைக்கிற யானைக்கு எத்தனை காலுங்க?
பதினேழு கால். என்னையா ஆச்சு உங்களுக்கு?
இன்னும் என்னங்க, பதினேழு கால்னா அது யானையா எட்டு கால் பூச்சியா?
யோ, பதினேழு அரை எவ்வளவுயா?
எட்டரைங்க.
பதினேழு காலு இப்ப சொல்லு, யானைக்கு எத்தனை காலு?
நாலே கால்.
நாலே கால்.
அதத்தான் நானும் சொன்னேன்.
எங்க நாங்க பதறி போய் நிக்கிறோம், நீங்க பட்டிமன்றமா நடத்துறீங்க. மேனேஜர் ஐயா, எப்படியாவது நீங்க தாயா எங்களுக்கு.
யோ, கமர் கட்டு ஓணும்னா வாங்கி தரலாம், கஷ்டத்தை தீர்க்க முடியாது. நானே வடை பாயசம் கிடைக்காம தினமும் வறுத்த கறி மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு வறுமையில இருக்க. அதோ உங்க துயரத்தை போக்குறவங்க வராங்க, அவங்க கிட்ட உங்க சோகத்தை கொஞ்சம் புழிஞ்சு விடுங்க. தர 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 தத்தா. அழகுடா. டேய், உன் கண்ணே உனக்கு பட்டிடம் போட்டிருக்கடா.
என்ன ரம்மி முகத்துக்கு மொசாக் பண்ணினுக்கிற, என்ன விஷயம்?
இந்த காலத்துல என்ன மாதிரி மொட்டை பசங்க கதி என்ன ஆகிறது? அதுக்கு ஒரு செட்டப் பண்ணிக்கத்தான் இந்த கெட்டப்ப.
ஓ, அந்த மூணு முடிச்சு விஷயத்துக்காக தான் இப்படி மூணு கோடி அடிச்சுக்கிறியா?
ஆமாயா, சைத்தான் கூட தன்னை சைட் அடிக்கிறவன் சல்லுன்னு இருக்கணும்னு நினைக்கிற காலையா இது.
அப்படி உன்னை ஐத்தான் கூப்பிடுற அந்த சைத்தான் யாரப்பா?
நம்ம பங்களா வேலைக்காரி தையல் தான்.
வேலைக்கார வெள்ளப்படியாரமா? அதான் சொல்லி இப்படி ஒழுவுது.
அவளை நினைக்கிறப்போவே ஆசைக்கு மீச முளைக்குத. நினைச்சா எப்படி இருக்கும்?
அள்ளிடு. அவ வீட்டு அல்வான்னா அவங்க அண்ணன் இருக்கிறானே வெட்டு அருவாச்சப்பா.
அந்த வெண்ண வெட்டிய கண்ணை கட்டுறதுக்கான வழிய தையல் புட்டு புட்டு வச்சுட்டான்.
நீ அள்ளிடுவ.
போவோமா ஊர்கோலம் பூலோ பூகோளம் எங்கெங்கும்
One and two and I love you, I love.
எங்கெங்கும் பூலோகம் எங்கெங்கும். வாங்க வாங்க, வணக்கம். என்னது இது, அடுத்தடி எடுத்து வைக்காம அப்படியே நின்னுட்டீங்க?
வீட்டுக்குள்ள வர்ற மொத அடியே தப்பா இருக்குதேன்னு தான் தயங்குறேன்.
என்னது மொத அடியா?
ஆமா, பூலோகம் எங்கெங்கன்னு பாடுறத விட்டு பூகோளம் எங்கெங்கன்னு பாடுறீங்களே.
ஓ அதுவா, அது எங்க வீட்டுக்காரர் பேருங்க. அத நான் பாட்டுல கூட சொல்றதே இல்ல.
அடடடே, ஆழமான பக்தின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு பாதாளம் வரைக்கும் பாயிர பதிபக்தியை நான் பார்த்ததே இல்லை.
அது பதிபக்தி இல்லைங்க, பாதி பக்தி.
பாதி பக்தியா?
ஆமா, எங்க அண்ணி பக்திய கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளிய காட்டுவாங்க.
ஆமாங்க,
அடடடே, தாம்பத்தியத்துல கூட தவணை முறையா? உங்க இன்ஸ்டால்மெண்ட் வீட்டுக்கார நான் கொஞ்சம் பார்க்கணுமே.
அவர் அடுப்படியில ஆம வடை சுட்டுட்டு இருக்கிறாரு.
பயங்கரமான பதிபக்தி தான்.
என்னங்க?
அட வடை சுட்டுக்கிட்டு இருக்கல்ல.
என்ன ரொம்ப பரிதாபமா இருக்கிறா?
என்ன வைகுண்டம் கூப்பிட்டியா? கூப்பிட்டீங்களா?
நீங்க பூலோகம், இவங்க வைகுண்டமா? உங்க தங்கச்சிக்கும் சிவலோகம்னு பேர் வச்சிருக்கலாமே.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆமாவோட சுட்டதா சொன்னாங்க, அதான் ஊர்ந்து ஊர்ந்து வரீங்களான்னு பார்த்தேன்.
அப்ப தவளை வடனா தவி தவி வரணுமா?
இப்ப வடை சுடுறீங்களே, அது எதுக்கு? நான் பொண்ணு பார்க்க வர்ற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சா?
என்னது பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
பின்ன என்ன தின்னு பார்க்க வந்திருக்கேன்.
ஏமா தம்பி பொண்ணு பார்க்க வரதுன்னு நீ சொல்லவே இல்லையே.
போனா
வாங்க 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 உட்காருங்க.
வாங்க, இருங்க, உங்களுக்கு ஏதாவது கொண்டு வர்றேன்.
குடிக்க தானே? உங்க கையை நீட்டுங்க, நல்ல விரல் நீட்டுங்க.
கை ரொம்ப சுத்தங்க.
ஆ வச்சுக்கோங்க. உங்க நாக்க நீட்டுங்க.
வேணாங்க.
ஏங்க?
இப்படித்தான் ஒரு தடவை போஸ்ட் ஆபீஸ்ல நாக்க நீட்ட போய் அதுல அவன் அவன் ஸ்டாம்ப தொட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டான். அடிக்கடி நீட்ட மாட்டேன், எப்படின்னா தேவைப்படும் போது நீட்டுறது வழக்கங்க. இப்ப தேவைப்படுதே நீட்டுறேன்.
ஆ நல்ல குருமையா தான் இருக்கு. அப்ப பல்ல காட்டுங்க.
பல்லு முப்பத்தி ரெண்டு முழுதா இருக்கு பாருங்க. அதுக்காக வீணா கடிக்க மாட்டேங்க உங்க தங்கச்சிய.
Thanks தம்பி.
மச்சான் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
ஆ, ஆனா உங்க உடம்பு விஷயத்துல கொஞ்சம் உறுத்தல்.
எல்லாம் பெர்ஃபெக்ட்டா இருக்குதுங்க.
அதனாலதான் என் தங்கச்சி கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன்.
என்னங்க நீங்க குறைய இல்லாம இருக்கிறது ஒரு குறையா?
ஆமா தம்பி, என் தங்கச்சியை ஏதாவது உடம்புல குறையில ஒண்ணு தான் கட்டி கொடுக்கணும்னு எங்க சாமி வந்து கடவுளை சொல்லிட்டு போச்சு.
ஐயோ, உங்களுக்கு உடனே கோயில் கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பண்ணனுங்க.
தம்பி, என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
உங்க மடத்தனமான ஆசை இல்ல, உங்களுடைய மூடத்தனமான ஆசை நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்னது?